அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம். நாளைய தினம் மதியம் இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் வருகின்றது. இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நம்ம எப்பொழுதும் சொல்லக்கூடிய அபிஜித் நட்சத்திர ஸ்துதி, நம்ம முதல்ல யாரை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு தனி பதிவை இன்றைக்கி காலையிலே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சக்தி வாய்ந்த மந்திர உச்சரிப்பு. நாளைய தினம் புதன்கிழமை அப்படிங்கிறதால புதன் பகவானுடைய ஆதிக்கத்தின் கீழ் உட்பட்ட ஒரு நாள். புதன் பகவானுடைய அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பெருமாள் தான். ஸோ பெருமாளோட மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நாளை இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம இருபத்தி நாலு முறை உச்சரிக்கும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய அத்துணை செல்வங்களும் தானாகவே நம்மிடம் வந்து சேரும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி எட்டாவதாக இருக்கக்கூடிய இந்த சூட்சும நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். உத்ராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடையில் வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்குங்க. ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் சிறப்பான மகத்தான வெற்றி அப்படிங்கிறது பொருள்படும். இந்த நட்சத்திரம் எப்படி தோன்றியது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பா பாண்டவ போர், அந்த பாரத போர் நடந்தது இல்லையா, அப்போ தான் வந்து இந்த நட்சத்திரம் வந்து முதல் முதல் உருவாக்கப்பட்டது. யாரால் இந்த நட்சத்திரம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால் இது உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரியோதனன் அந்த போரில் வெற்றி பெறுவதற்காக சகாதேவனிடம் நாங்கள் எந்த நேரத்தில் போரை ஆரம்பித்தால் நல்லது அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு சகாதேவனும் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் ஆரம்பிங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கும் அப்படின்னு அவர் குறித்து கொடுக்குறாரு. இதை பார்த்த கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா, அந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயிலிறகுல சூடிக்கொண்டார். ஸோ அந்த நட்சத்திரம் வந்து தவறி அடுத்த நட்சத்திரத்தில் தான் அந்த பாரத போர் அப்படிங்கிறது தொடங்கியது. ஸோ நட்சத்திரம் தவறியதால் வெற்றி அப்படிங்கிறது யார் பக்கம் வந்ததுன்னா பாண்டவர்களுக்கு தான் வந்தது. கௌரவர்கள் வந்து தோல்வியுற்றார்கள். இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன ஆரம்பிக்கிறோமோ, நல்ல விஷயங்கள் எது ஆரம்பிக்கிறோமோ, ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கை கூடாமல் இருக்குது, அது வந்து எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை, ஒரு ஆசை உங்களிடம் இருக்குதுன்னா, நீங்கள் அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக அது வெற்றி அடையும். அதனால் நீங்கள் நாளைக்கு அந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த பெருமாள் மந்திரம், மூன்று மந்திரங்களோட கூட்டாக கிடைக்கும் பலனை இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே போதும். அதுவும் இருபத்தி நாலு முறை இதை நீங்கள் நாளை அதை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நிறைவேறாத உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். அபிஜித் நட்சத்திர ஸ்துதி அப்படிங்கிறது அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை தவிர்த்து அந்த நாளுக்குரிய இறைவனின் நாமங்களையும் நம்ம தாராளமாக உச்சரிக்கலாங்க. இப்போ வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இறைவனை வழிபடுவதை காட்டிலும் அவனுடைய நாமங்களை உச்சரித்தாலே நமக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளை வழிபடுவதற்கு நிறைய நாமங்கள் இருக்குது. மாதவா, கேசவா, கோவிந்தா, ஸ்ரீதரா, மதுசூதனா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயண மந்திரம் தாங்க. ஓம் நமோ நாராயணாய, அந்த மந்திரம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாளைய தினத்தில் இந்த ஒரு சக்தி வாய்ந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் இருபத்தி நாலு முறை உச்சரிக்கும் பொழுது அவ்வளவு மகத்தான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நீங்கள் இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அதனை உருவாக்கியதற்கு காரணமாக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணர் தான். அவரும் பெருமாளோட ஒரு அம்சம்தான். அதனால பெருமாளுடைய இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்துல மூன்று மந்திரங்கள் சேர்ந்திருக்குது. என்னென்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம், அதுக்கப்புறம் விஷ்ணுவோட மந்திரம் அப்படின்னு இந்த மூன்று மந்திரங்களோட கூட்டு பலன்கள் நமக்கு இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிப்பதாலே கிடைக்குங்க. இப்ப நீங்க பார்க்கக்கூடியது தாங்க அந்த சக்தி வாய்ந்த விஷ்ணு காயத்ரி மந்திரம். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி நாலு முறை நாளைய தினம் நீங்க உச்சரிங்க. அந்த இருபத்தி நாலு நிமிடங்களுக்குள்ளர முடிக்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட்டு அந்த நேரத்தில் இதை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பித்தாலே போதுமானது. வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கோ அல்லது கிருஷ்ணர் படம் இருந்ததுன்னா துளசி மாலை போட்டு இரண்டு நெய் தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணீரை உங்களுடைய கைகளில் வச்சுட்டு இந்த இருபத்தி நாலு முறை இந்த மந்திரங்களை உச்சரிச்சுட்டு அந்த தண்ணீரை குடிக்கலாம். இந்த ஒரு மந்திரம் மட்டுமே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம், வேலை, திருமணம், குழந்தை, தொழில் முன்னேற்றம் அப்படின்னு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப மனமுருகி உங்கள் பூஜைகரையில் பெருமாள் கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். இல்லைங்க, நாங்கள் அப்போ வந்து வேலை செய்கிற இடத்துல இருப்போம் அப்படின்னா நீங்கள் வந்து அபிஜித் நட்சத்திர நேர ஸ்துதி இருக்குது இல்லையா, அதையும் நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தினுடைய சக்தி அப்படிங்கிறது நீங்கள் உச்சரித்த அடுத்த நாளே உங்களுக்கு நன்றாகவே அதனுடைய சக்தி அப்படிங்கிறது புரியும். ஏன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம், நீங்கள் என்ன வேண்டனீங்களோ அதை சார்ந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் யார் மூலமாகவாது வந்து உங்களை சேரும். அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்ட்டு. ஸோ இந்த நேரத்தில் நாளைய தினம் யாருமே தவற விட்டுடாதீங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய மற்றொரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னிரெண்டே கால் அந்த அரை மணி நேரத்தில் நாங்கள் கோவிலுக்கு போய், பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே எங்களுடைய வேண்டுதலை வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ எல்லா கோயிலும் பன்னிரெண்டு மணி வரை திறந்திருக்குது. ஸோ நீங்கள் பதினொன்னே முக்காவுக்கு போனீங்கன்னா கூட அங்கே போயிட்டு நீங்கள் பெருமாள் கிட்ட ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி என்ன ஒரு நிறைவேறாத வேண்டுதல் உங்களுக்கு இருக்குதோ அது வந்து நிறைவேறணும் அப்படிங்கிற வேண்டுதலை நீங்கள் அந்த பெருமாள் கோவில்லையும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஸோ நாளை யாருமே தவற விடாதீங்க. நாளை பெருமாளை வழிபட வேண்டிய நாள். அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை அஷ்டமியில் அஷ்டலக்ஷ்மிகளையும் நாம் ஒன்று சேர்ந்து வழிபாடு செய்யலாம். ஸோ பெருமாளையும் லக்ஷ்மி தாயாரையும் நம்ம ஒன்று சேர வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டோட பொருளாதாரம், கடன் சுமை, வீண் விரய செலவுகள் இது எல்லாமே குறையும். பணம் வந்து தடையின்றி உங்களிடம் வந்து சேரும். பணத்தை உங்களால் சேமிக்கவும் முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.